ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என்னோடய சிஸ்டரும் செவன் ஸ்டுடியோன்ற பார்லருக்கு போனோங்க. இது ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல் போகிறோம்ல, அந்த வழியில் இடையிலேயே சென்டரில் இருக்குங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடாக இருக்குது. இதோட ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நான் வந்து எங்கள் அக்கா கிட்ட தான் இன்ன வரைக்கும் ஹேர் கட் பண்ணியிருக்கேன். வெளியில் எங்கேயும் போய் இன்ன வரைக்கும் பார்லர்லன்னு ஹேர் கட் பண்ணதே கிடையாது. எங்கள் அக்கா ஹேர் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் அவங்களோட நானும் கூட போனேன். ஆனால் வந்து பார்த்தோன்னே எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, சரி நம்மளும் கட் பண்ணி பார்ப்போமேன்னு. அவங்க நல்லா டீப் you cut பண்ணாங்க. எனக்கு முடி அடர்த்தி கம்மியாக தாங்க இருக்கும், ரொம்ப திக்காலாம் இருக்காது. அதனால் எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்போ அங்கே ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக இருக்க ஷான் அப்படின்றவர் எனக்கு அட்வைஸ் பண்ணார். உங்களோட ஃபேஸ்க்கு லேயர் கட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் தான் சொன்னார். சரி லேயர் கட் பண்ணுவோம் அப்படின்னு நான் போனேன். ஹேர் வாஷ் பண்ணி லேயர் கட் பண்ணுறதுக்கு thousand rupees plus eighteen percentage G S T இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனேங்க. அங்கே ஃபஸ்ட்டு எனக்கு ஹேர் வாஷ் பண்ணாங்க. நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எங்கள் அப்பா தாங்க எங்களுக்கு தலைக்கு தேய்ச்சி விடுவாங்க. சண்டே சண்டே ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நாங்களே தாங்க தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். யாருமே தலைக்கு தேய்ச்சி விட்றதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைமிங்க எனக்கு ஒருத்தவங்க தலைக்கு தேய்ச்சி விடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி நல்லாவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நல்லா ஷாம்பு போட்டு ஹேரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறமேட்டு கண்டிஷ்னர் நல்லா எடுத்து முடிக்கு மட்டும் அப்ளை பண்ணி நல்லா அதையும் மசாஜ் பண்ணி விட்டு நல்லா ஹேரை வாஷ் பண்ணி விட்டுட்டாருங்க. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தலையை நல்லா டவலில் சுற்றி அதுக்கப்புறம் கட் பண்ணுற அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஹேர் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டவல்லையே நல்லா ட்ரை பண்ணி விட்டார். ஒரு சின்ன அழுத்தம் மாதிரி கொடுத்து லைட்டாக மசாஜ் பண்ணி நல்லா டேப் பண்ணி டேப் பண்ணி டவல்லையே ஒத்தி ஒத்தி எடுத்தாருங்க தலையில் உள்ள அந்த ஈரப்பதத்தை எல்லாத்தையும். அதுவே பாதி உங்களுக்கு காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், பிடிச்சி இழுக்கெல்லாம் இல்லை, அப்படியே ஒத்தி ஒத்தி தான் எடுத்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு முடிக்கு நல்லா சீரம் தேய்ச்சிட்டு அவர் லைட்டாக தான் ட்ரிம் பண்ண சொன்னேன். ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக நீங்கள் வெட்டிட்டிங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரியாது, எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. ஏன்னா இன்ன வரைக்கும் ஹேர் கட் இந்த மாதிரிலாம் பண்ணது இல்லையா, அதனால் எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப ஷார்ட்டாலாம் வெட்டிடாதீங்க, இருக்கிறத ட்ரிம் பண்ணி ஹேர் கட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் அவரும் செஞ்சார். அதே மாதிரி ஹேர் கட் பண்ணும்போது என்னோடய ஃப்ரண்ட் கட்டு வேணாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் சொன்னார், இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலுக்கு ஃப்ரண்ட் கட் வச்சா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஃபேஸாக இருக்கிறனால லைட்டானாச்சும் நீங்கள் ஹேர் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஆனால் என் லைஃப்பில் இன்ன வரைக்கும் நான் ஃப்ரண்ட் ஹேர் கட் பண்ணதே கிடையாதுங்க. அதனால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. நான் வந்து வேண்டாங்க அப்படின்னேன். இது பண்ணுங்கள் மேடம், நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஹேர் கட்டு அப்படின்னு சொன்னார். சரி, அவர் சொன்னதுனால நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பட் ஆனால் அவர்கிட்ட ஒரு சின்ன கண்டிஷன் சொன்னேன் நான். ரொம்ப ஷார்ட்டாக எனக்கு வெட்டிடாதீங்க, கொஞ்சம் லாங்காகவே எனக்கு வெட்டுங்க ஃப்ரண்ட் ஹேர் கட்டு அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை எனக்கு அழகாக இல்லை என் முகத்துக்கு இந்த ஹேர் கட்டு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த ஹேரை மட்டும் நான் திருப்பியும் பின்னு வச்சு செக்யூர் பண்ணிக்குவேன்ல, அதனால் எனக்கு வந்து நீளமாகவே கொஞ்சம் கட் பண்ணுங்க அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டாரு. சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிறனால நான் செய்கிறேன், ஆனால் உங்கள் முகத்துக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு மாதிரி உங்கள் முகமே பாருங்கள் வேறு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக மாறிடும் அப்படின்னு சொன்னார். என் மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்னாரு. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயமாக தாங்க இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் நான் ஒன்றுமே சொல்லவே இல்லை. எப்படி இருக்கும், அவர் பார்த்தாருன்னா என்ன சொல்லுவார் அப்படின்னு எனக்குள்ளே நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் நான் மனசில் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, சரி அவர் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்லும்போது நம்ம ஒரு தடவை ஹேர் கட் தான் பண்ணி பார்ப்போமே, என்ன முடிய ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ திருப்பி வளர்ந்துற போகுது, நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் அவர் சொல்கிற மாதிரியே ஹேர் கட் பண்ணிக்குவோம், எப்படி தான் இருக்குதுன்னு நம்மளும் பார்க்கலாமே அப்படின்னு எனக்குள்ளேயே நானே ஒரு தைரியம் சொல்லிக்கிட்டு ஹேர் கட் பண்ணிக்கிட்டேங்க. என்னடா இந்த பொண்ணு ஒரு ஹேர் கட்டுக்கு இவ்வளோ பயம் பயப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹேர் கட்டு தான் ஒருத்தவங்களோட ஃபேஸையே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணக்கூடியது. அப்படியே வந்து உங்களுக்கு ஹேர் நார்மலாக எப்படி இருக்கோ அதை நீங்கள் மாற்றி சீவுனீங்கனாலே உங்களோட ஹேரே ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப அழகாக இருக்க, இல்லைன்னா சுத்தமாக உனக்கு நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்கிறது வந்து நம்மளோட ஹேர் ஸ்டைல் தான். அதனால தான் நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதே இதுக்கு. ஒரு வழியாக ஹேர் கட் முடிஞ்சு ஹேரை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ஹேர் செட் பண்ணிகிட்டு இருக்கும்போதெல்லாம் எப்படி இருக்கும் என் முகத்துக்கு அப்படின்னு எனக்கே ஒரே ஆவலாக இருந்தது. அழகாக அவர் ஒவ்வொரு செக்ஷனாக பிரித்து அவர் எப்படி ஹேர் கட் பண்ணாரோ அதே மாதிரியே ஹேரை செட் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. ஹேர் செட் பண்ணி அவர் ஒவ்வொரு பக்கமும் அவர் வைக்க வைக்கவே ஒரு மாதிரி முகத்துக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமேங்க அவர் சொன்ன மாதிரி ஹேரை செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சு ஹேர் கட்டு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார்னு யோசித்தேன். அதே மாதிரி என் பொண்ணும் பையனும் அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னும் எனக்கு ஒரே எண்ணமாக இருந்தது. அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நான் வர்றதுக்குள்ளேயே அவங்க சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறமா நான் சொன்னேன், இது மாதிரி அம்மா ஹேர் கட் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு. அனுப்புங்கம்மா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஹேர் கட் பண்ணி அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அம்மா செம்ம சூப்பராக இருக்குமா, நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தாங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் ரொம்ப வருஷமாக ஒரே ஹேர் ஸ்டைலில் இருக்கீங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேர் கட் பண்ணிவிட்டு டவுனுக்கு போனாங்க. அப்போ காற்றுல பறந்துச்சுன்னு நான் ஹேர் கிளிப் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டைலும் நல்லா தான் இருந்தது. காற்றுல பறந்ததுனால வீட்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்தேங்க, நல்லா தான் இருந்தது ஹேர் ஸ்டைலு. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.